கேங்மேன் பணியாளர்களுடைய வாழ்வாதார கோரிக்கையாக இருக்கக்கூடிய கள உதவியாளர் என்ற கோரிக்கை கிடைக்கும் வரையில் காத்திருப்போம் என்ற போராட்டத்தை பதினாலாவது நிர்வாக முடியும் அறிவிச்சிருக்கோம். எங்களுக்காக எதுவும் செய்யல, எங்களை வந்து சிஐடி கண்டுக்கல, அவங்க கான்ட்ராக்ட் லேபருக்காக இருக்காங்க, அவங்க ஐடி படித்ததுக்காக இருக்காங்க, அவங்க நிரந்தர ஊழியர்களுக்காக இருக்காங்க என்று பலவேறாக பல காலங்களில் குற்றங்களை சொல்லி குறைகளை சொல்லி வெளியே சென்றவர்களுக்கும் சேர்த்து சொல்றோம். இந்த மூன்று மாதத்தில் நான்கு மாதத்தில் இந்த கோரிக்கையை நாம் நிறைவேற்றப்படலைன்னா பெறலைன்னா கள உதவியாளர் என்பது கனவாகவே போய்விடும். சீட்டு எடுக்கின்ற கோரிக்கை வெற்றி அடையும். அது வெற்றி அடையும் வரையில் அந்த கோரிக்கை போராட்டத்தை விடவே மாட்டோம் என்பதை வரலாறு பதிவு செய்திருக்கு. வரலாறு பதிவு செய்திருக்கு. கேங்மேன் பணியாளர் தொள்ள ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி பதிமூன்று பேருக்கும் கள உதவி பெற்றுத் தருகிற அந்த போராட்டத்தை செய்வோம், பெறுவோம், செய்வோம். இப்பொழுதுக்கு கூட அரசாங்கத்துல தமிழக அரசில் பெறுவது அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல. எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு சிலர் கோச்சிட்டு போயிருக்காங்க, அப்பா அம்மா கிட்ட கோச்சிட்டு போயில தனி குடித்தனம் போன மாதிரி போயிருக்கிறாங்க. அந்த தனி குடித்தனத்தை காலி செய்துவிட்டு மீண்டும் தாயோடு தந்தையோடு வந்து சேருவார்கள் என்று நம்ம நம்புறோம். சேரும். பிரிந்திருந்தால் வாழ்க்கை இல்லை, ஒன்றாக சேர்ந்திருந்தால் வாழ்க்கை மட்டுமல்ல அனைத்தும் கிடைக்கும். தமிழக அரசே பிரச்சனை இருக்கு, பொருளாதார பிரச்சனை இருக்கு. மின்சார வாரியம் ரெண்டு லட்சம் கோடி நட்டத்தில் இருக்கிறது. வாரியம் சொல்லுது சம்பளம் கொடுக்க காசு இல்லைன்னு சொல்லுது. இந்த காலத்தில் கேங்மேன் பணியாளர்கள் ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு பேருக்கு கள உதவியாளர் பெற்றுத் தர வேண்டும் என்பதுல பினான்சியல் கிரைசிஸ் இருக்கு, பொருளாதார நெருக்கடி மின்சார வாரியத்துக்கு இருக்கு. இருந்தாலும் கூட இந்த கோரிக்கை என்பது மிக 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 முக்கியமான கோரிக்கை என்பதனால் சிஐடி மின் ஊழியர் மத்திய அமைப்பு தமிழக அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி மின்சார வாரியத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி பெற்று தருவோம் என்று கடந்த காலத்தில் சொன்னதெல்லாம் நாலரை ஆண்டுகளாக கடந்த சூழலில் இனிமேல் பேசி தீர்ப்பதில் பிரயோஜனம் இல்லை. பேசி தீராது. இது களத்தில் இறங்கி போராடித்தான் பெற முடியும் என்று சொன்னால் அந்த போராட்டம் தான் அக்டோபர் ஏழு. நீங்க சொன்னீங்கல்ல, இது என்னங்க பத்தோட பதினொன்று ஒரு கோரிக்கை, பத்தோட பதினொன்று சொன்னல, இது பத்தோட பதினொன்னுல உனக்கான கோரிக்கை, ஒரே கோரிக்கை, முதன்மை கோரிக்கை கள உதவியாளர் மாற்றம் என்பதை வச்சு முன்ன போறோம். வரணும்ல, வரணும், வருவீங்கன்ற நம்புறோம். அது மட்டுமல்ல, நீங்க எல்லாம் ஆன்லைன்ல வேலை செய்யக்கூடாது, ஆஃப்லைன்ல தான் வேலை செய்யணும் என்று சிஐடியு சொன்னது. ஒரு ரெண்டு வாரம் கேட்டீங்க, மூணு வாரம் கேட்டீங்க, அதற்கு பிறகு பழையபடி ஆன்லைன் ஏறி வேலை செய்தீங்க. கிட்டத்தட்ட எண்பதுக்கும் மேற்பட்டவர்கள் அடிபட்டு இறந்திருக்கிறார்கள். அடிபட்டு இறந்தவர்களுக்கு நீதி வேண்டாமா? அடிபட்டு இறந்தவர்களுக்கு நியாயம் வேண்டாமா? நீதி வேண்டும், நியாயம் வேண்டும் சொன்னால் நீங்கள் ஒத்த கேங்மேன் ஏழாம் தேதி அலுவலகத்தில் இருக்கக்கூடாது. அனைவரும் சி கோயம்புத்தூர்ல வந்துங்க, மொத்தமாக வர்றோம். வருவீங்களா? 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 தோழர்களே, நான் ஏன் உங்களுக்கு அழுத்தம் கொடுத்து சொல்றேன்னு சொன்னா, நிதி நெருக்கடி அரசுக்கு இருக்கு, மின்சார வாரியத்துக்கு இருக்கு. வாரிய தலைவர் சொன்னார், என்ன சொன்னாரு? கேங்மேன்லாம் வேலை தெரியல, வேலை தெரியாதவங்க போட்டுட்டாங்க, கள உதவியாளர் போடுங்க, கள உதவியாளர் போட்டு இந்த ஆக்சிடென்ட் நடக்காது, இந்த ஆக்சிடென்ட்டுக்கெல்லாம் காரணம் நீங்க உங்களுக்கு வேலை தெரியல என்று சொன்னது ஒரு தொழிற்சங்கம். ஞாபகம் வச்சுக்கோங்க. என்று சொன்னது ஒரு தொழிற்சங்கம். இப்ப லைட்டா சேர்மன் அவர் சொன்னது உண்மை பொழுது. அவர் சொல்லும் போதுல அன்னைக்கு ஒரு ஆக்சிடென்ட், அடுத்த நாள் வச்சு அதுக்கு அடுத்த நாள் ஒரு accident. நாம் வாரிய தலைவரை சந்தித்தோம், பேச்சுவார்த்தை நடத்தினோம். விபத்து ஏற்படுவதற்கு காரணம் அதல்ல காரணம். விபத்து ஏற்படுவதற்கு காரணம் தனியாக சென்று வேலை செய்ததால். விபத்து ஏற்படுவதற்கு காரணம் சரியான மேற்பார்வை இல்லாததால். விபத்து ஏற்படுவதற்கு காரணம் மன அழுத்தம், மன உளைச்சல். இதற்கு ஆட்கள் பற்றாக்குறை காரணம். இந்த ஆட்கள் பற்றாக்குறை வைத்துக் கொண்டு இறந்து போன தொழிலாளியின் மீது குற்றம் சுமத்துவார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு குறுகிய நோக்கம் இருக்கிறது. அவர்கள் பச்சாந்தித்தனமான விஷயத்தை செய்கிறார்கள் என்பதை நல்ல. அதனால் ஐடிஐ படிச்ச என்று சொல்றோம். நாம் சொல்றோம், ஐடிஐ படிச்சவங்க எடுக்கணுமா? எடுக்கணும். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது அறிவிக்கப்பட்டிருக்கு. சீட்டு கோரிக்கை ஐந்தாயிரம் எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைப்போம், வைக்கிறோம். ஒப்பந்த ஊழியர்கள் இருக்கிறார்கள், அவர்களை எடுக்க வேண்டும். தினக்கூலி எழுநூத்தி ஐம்பது கொடுக்க வேண்டும் என்று சொல்றோம், வைப்போம். இப்ப ஏஎஸ்டி ஏஓ போராடணும், அக்கௌண்ட் சூப்பர்வைசருக்கு போராடணும். எல்லா கோரிக்கைகளையும் உள்ளடக்கியதுதான் சிஐடி தொழிற்சங்கம். ஞாபகம் வச்சுங்க. எல்லோருக்குமான சங்கம் சிஐடியு. கேங்மேன் தனியாக பிரிஞ்சீங்கன்னா அது கேட்டகிரி சங்கம், ஜாதி சங்கம் மாதிரி. அவர் ஒரு காலம் ஜெயிக்க முடியாது. மேல இருக்கிற மூணு பேர் வேணா பல்வேறு இத்தியாதிகள் செய்து சொத்துக்களை சேர்க்க முடியும். ஆனா சீட்டு சேர்ந்த உண்மையான சொத்து தொழிலாளி, சீட்டு சேர்ந்த உண்மையான சொத்து படை, வர்க்க படை. அதனால்தான் ஆபீசர் கூட இந்த சங்கத்துக்கு வரும். இந்த ஏஎஸ்டி ஏஓ போராட்டத்திற்கு பிறகு தமிழகம் முழுவதும் எத்தனை கிளாஸ் ஒன் ஆபீசர் சீட்டு சங்கத்தை நேரடியாக போனில் அழைத்து நன்றி சொன்னார்கள் தெரியுமா? கிளாஸ் ஒன் ஆபீசர் எங்களுக்கும் பிரச்சனை இருக்கிறது, எங்க கோரிக்கை நீங்க நிறைவேற்றுங்க, ஆனா நான் சொன்ன மட்டும் சொல்லிடாதீங்க என்று சாரை சாரை கோரிக்கைகளாக சீட்டு சங்கத்துக்கு வந்து கொண்டே இருக்கிறது. ஏன்னா மின்சார வாரியம் ஆட்களை கொடுக்கல, பொருட்களை கொடுக்கல, இருக்கிற ஆளை வைத்து செய், செய் அல்லது செத்து மடி என்று சொல்லுது. செய்வதற்கு நாங்கள் தயார், ஆட்களை கொடுக்க வேண்டாமா? செய்வதற்கு நாங்கள் தயார், தளவாட பொருட்களை கொடுக்க வேண்டாமா? கொடுக்க மாட்டேன். இது என்ன நியாயம்? அது என்ன நியாயம் என்று சிஐடி கேட்கிறது. மற்றவர் கேட்பார்களா? பிரிந்து போனவர் உங்கள் நண்பர்கள் கேட்பாங்களா? அவர்கள் இப்ப என்ன பண்ணீங்க? நாங்க கீழே மனம் திருந்து வர வேண்டும் என்று சீட்டு சங்கம் அவர்களை அன்போடு அழைக்கிறது. வரணும், வந்தால் அது சாத்தியம்.
உனது கோரிக்கை முடிக்கப்பட வேண்டும் சொன்னால் போராட்டம் அறிவித்து அந்த போராட்டத்திலே உனது கோரிக்கை வெல்ல வேண்டும் என்று சொன்னால் அனைத்து கேங்மேன் பணியாளர்களும் ஒற்றுமையாக வந்து போராட்ட களத்தில் இறங்க வேண்டும். உங்களுடைய தலைமை தாங்குவதற்கு நிரந்தர ஊழியர்கள் நாங்கள் வருவோம். எல்லா லெட்டர்பேடு ஆபீஸ் பேரரும் வருவார்கள், முன்னணி தலைவர்கள் வருவார்கள். உங்களோடு கூடவே நிற்போம். உங்களுக்கு வழிகாட்டுவது மட்டுமல்ல, உங்களது கோரிக்கை நிறைவேறுகின்ற வரையில் உங்களோடு தோளோடு தோளாக நின்று அந்த வெற்றி கனியை பறித்தே தீர்வோம், கொடுத்தே தீர்வோம். சீட்டு சங்கம் அது உறுதியாக. ஆக நாம் பார்க்க வேண்டியது என்ன, செக்ஷன்ல இருக்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்கு. ஃபோர்மேன் சரியில்லை, எல்லை சரியில்லை, அந்த விஷயம் அது வந்து சின்ன சின்ன பிரச்சனை. அதெல்லாம் நமது இப்ப முக்கிய நோக்கம். நமது ஒற்றை கோரிக்கை என்ன? நமது ஒற்றை கோரிக்கை என்ன? ஒற்றை கோரிக்கை என்ன? ஒற்றை கோரிக்கை என்ன? கள உதவியாளர் வாங்கிவிட்டால் ஆப்டால் ஆங்மன் சொல்றவன அந்த பேரை மாத்த முடியுமா? இப்பொழுது சொல்ற, நீங்கள் ஆப்டால் கேங்மேன் அல்ல, ஆற்றல் படைத்த கேங்மேன், ஆற்றல் படைத்த கேங்மேன். அந்த ஆற்றல் படைத்த கேங்மேன்களை நாங்கள் கள உதவியாளராக மாற்றுவோம் என்று மின்சார வாரியத்தை சொல்ல வைக்க வேண்டிய வேலை சீட்டுட வேலை. அப்படி செய்ய வேண்டும் என்று சொன்னால் மொத்த கேங்மேன் களத்தில் இருக்கும். இது மழைக்காலம், ஏழு பத்தண்டுக்கு இன்னும் கடுமையாக மழை இருக்கும். உங்களில் ஐந்து பேரும் வெவ்வேறு மாதிரி எல்லா இடத்திலும் புல்லுருவிகள் இருக்கிறார்கள், எல்லா இடத்திலும் எட்டப்பணிகள் இருக்கிறார்கள், எல்லா இடத்திலும் கோழைகள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களையும் அரவணைத்து களத்திற்கு கொண்டு வரக்கூடிய வேலையை நாம் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து செய்யும். இன்னைக்கு ட்ரெண்ட் என்ன? டிஎன்பிஎஸ்சி மூலமாக ஐடி பஸ் உள்ள வந்துட்டா நான் பின்னாடி போயிடுவேன். அதான ட்ரெண்டு, அதான ட்ரெண்டு, அதான ட்ரெண்டு. அது ஏற்கிறீங்களா? ஏற்கிறீங்களா? சவுண்ட் ஏற்கிறீங்களா? உண்மையில நீங்க ஏற்கவில்லை என்று சொன்னால் இந்த இடத்தில் இருநூத்தி ஐம்பது பேர் ஏன் வரல? ஏன் வரல? பல காரணங்கள் இருக்கலாம். பிரதானமான காரணம் உங்களுக்குள் ஒற்றுமை இல்லை. பிரதானமான காரணம் லோக்கல்ல இருக்கிற ஏஇஸ்னா கோச்சு போறா, போர்மன் கோச்சு போறா, இல்ல மற்றவங்க கோச்சு போறல, உள்ளுக்குள்ள இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங், இதெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுவிட்டு எனது ஒற்றை கோரிக்கை கள உதவியாளர் என்ற கோஷத்தோடு நீங்கள் அனைவரும் ஏழு பத்து தலைமை பொறியாளர் கோவை மன்ற அலுவலகம் முன்பாக வர வேண்டும் என்று சீட்டு உங்களை அழைக்கிறது. சீட்டு உங்களை அழைக்கிறது. கள உதவியாளர் வாங்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா இன்டர்ன் செலக்ஷன் கிடைக்குமா? இன்டர்ன் செலக்ஷன் கிடைக்குமா? ஊர் மாற்றம் கிடைக்காது என்று சொன்னார்கள். அலாட்மெண்ட் போடாத சர்க்கிள் வாங்க முடியாது என்று சொன்னார்கள். வாங்கணுமா? வாங்கணுமா? பத்து பெர்சன்ட் தான், அதுக்கு மேல கிடையாது என்று சொன்னார்கள். வாங்கணுமா? வாங்கணுமா? இதெல்லாம் யார் வாங்கி இதெல்லாம் யார் வாங்கி கொடுத்தது? இதெல்லாம் யார் வாங்கி கொடுத்தது? அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும் என்று சொன்னார். கள உதவியாளரும் சீட்டை வாங்கி கொடுக்கும் என்ற உறுதியாக நீங்கள் நம்ப வேண்டும். உறுதியாக நீங்கள் நம்ப.
நம்பிக்கையோடு கூட சேர்ந்து இன்னொன்று இருக்கு. நம்பிக்கையோட கூட சேர்ந்து உழைப்பு இருக்கு. நம்பிக்கையோட கூட சேர்ந்து ஒரு ஒற்றுமை இருக்கு. நம்பிக்கையோட கூட சேர்ந்து எது வந்தாலும் சீட்டு சங்கம் சொன்னதை உறுதியாக கடைபிடிப்பேன் என்று சொல்லக்கூடிய தன்னம்பிக்கை வேண்டும். ஒரு நாள்ல முடியும், ரெண்டு நாள்ல முடியலாம், மூன்று நாள்ல முடியலாம். ஆனால் கள உதவியாளர் கிடைக்கும் வரை அங்கிருந்து நகர மாட்டோம் என்று சொல்லக்கூடிய மன உறுதி உங்களுக்கு இருந்து விட்டால் உறுதி. மன உறுதி உங்களுக்கு இருக்கா? மன உறுதி உங்களுக்கு இருக்கா? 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 இருக்கு என்றால் வெற்றி அடைந்தோம் என்று பொருள். இருக்கு என்று சொன்னால் இந்த கோரிக்கை வெற்றி அடைந்து விட்டோம் என்று பொருள்.